ஒரு மனிதன் பலவீனமாக இருக்கிறான் என்றால் அவன் பலவீனத்தை போக்குவதற்காக மருத்துவரை பார்க்கிறான். மருத்துவர் அதை என்ன செய்கிறார்? மருந்து கொடுக்கிறார், மாத்திரை கொடுப்பா மாத்திரைகள் கொடுக்கிறார். அதை எடுக்கிறார், அவன் பலம் பெறுகிறான். அது ஏதாவது சக்தி குறைபாடாக இருக்கலாம், ஏதாவது குறைபாடு, விட்டமின் குறைபாடாக இருக்கலாம். ஆகவே அதை எடுக்கும்பொழுது அவன் பலம் பெறுகிறான், அவனுடைய உடல் பலம் பெறுகிறது. ஆகவே ஒரு மனிதன் பலம் பெறுவதைப் போல ஒரு மனிதனுடைய உடல் பலம் பெறுவது எவ்வாறு மருந்து மாத்திரைகளினால் அல்லது எடுக்கின்ற மருந்துகளால் அவருடைய உடல் பலம் அடைகிறதோ, அதைவிட அதிகமாக இறைவன் தருகின்ற வார்த்தைகள் ஒருவனுக்கு பலத்தை கொடுக்கும். உடல் பலம் மட்டுமல்ல, உள்ள பலம், ஆன்ம பலத்தை இறைவனுடைய வார்த்தை கொடுக்கும் என்பதைத்தான் இன்றைய வாசகம் நமக்கு தெல்ல தெளிவாக காட்டுகிறது. எசாயா இறைவாக்கினர் அருமையாக கூறுகிறார், எவ்வாறு மழையும் பனியும் வானத்திலிருந்து பொழிந்து விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் திரும்பிச் செல்வதில்லையோ, அதுபோல ஆண்டவருடைய வார்த்தை எந்த நோக்கத்திற்காக விதைக்கப்படுகிறதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றாமல் அது திரும்பிச் செல்வதில்லை என்பதை தெல்ல தெளிவாக காட்டுகிறார். ஆகவேதான் எபிரேயருக்கு எழுதிய புத்தகத்தில் நாம் வாசிக்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது,
வெட்டக்கூடிய எந்த வாளிலும் கூர்மையானது.
இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளையும் விட கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கக்கூடியது. பாருங்க, அதான் ஆண்டவருடைய வார்த்தை. ஆண்டவருடைய வார்த்தை அவ்வளவு சக்தி வாய்ந்தது, வல்லமை வாய்ந்தது. அன்பார்ந்த இறை மக்களே, நம்முடைய சாதாரண வாழ்க்கையில் ஒரு மனிதன் பேசுகின்ற வார்த்தை, ஒரு மனிதன் பேசுகின்ற வார்த்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி விடுகிறது இல்லையா? ஒரு காலத்துல நாம் சிறுவனாக இருந்த பொழுது, நாம் சிறுவர்கள், நாம் சிறு பிள்ளைகளாக இருந்த பொழுது நம்முடைய உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள் கூறிய ஒரு சில வார்த்தைகள், அவைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்கலாம் அல்லது நம்மை காயப்படுத்துகின்ற வார்த்தைகளாக இருக்கலாம். அது இறுதி வரையிலும் அந்த வார்த்தை மாறாமல் நம்முடைய மனதில் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆகவேதான் வள்ளுவன் அழகாக என்ன சொல்றான்,
தீயினால் சுட்ட புண்
தீயினால் சுட்டப்புண் உள்ளாருமே ஆறாது, நாவினால் சுட்டவடு. வார்த்தை அவ்வளவு வலிமை வாய்ந்தது, அவ்வளவு வலிமை மிக்கது. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். சாதாரண ஒரு வார்த்தை, சாதாரண ஒரு வார்த்தை.